ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நேத்திக்கு வந்து என்ன நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மெரினாவில் அந்த விமான சாகச நிகழ்வு நடந்தது இல்லையா, அதை பற்றி தான் பேசலான்னு நான் இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா, இப்போ நாங்களுமே அதை பார்க்கறதுக்கு தான் போனோம். எப்படி சொல்கிற, ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம். பத்து மணிக்கு கிளம்பி அங்கே போய் ரீச் ஆகலான்னு போனோம். ஆனால் நாங்கள் பாதி தூரம் கூட போகலை, அதுக்குள்ளே பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் எங்கள் வீட்டிலேருந்து பீச்சுக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். ஒரே ரோடு தான், ஒரே ஸ்ட்ரெயிட்டு. அப்படி திரும்பினா பீச் வந்துடும். அவ்வளோ தூரம் தான் இருந்தது. அதுக்கே வந்து நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு கரெக்டாக பாதி தூரம் தான் போனோம். அதுக்குள்ளவே பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியும் அந்த ஷோ வந்து முடிஞ்சிடும், எதுக்கு நம்ம வந்து போய் வேஸ்ட்டாக வரணும்னு சொல்லி நாங்கள் பாதியிலே திரும்பிட்டோம். ஒரு வேளை நாங்கள் திரும்பாமல் அங்கே போயிட்டு கிட்ட போய் ஒரு நிமிஷமாவது பார்க்கலான்னு போயிருந்தோம்னாக்கா நிச்சயமாக நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அஞ்சு மணி ஆயிருக்கும். ஏன்னா நாங்கள் காரில் தான் போனோம். ஆட்டோலாம் புக் பண்ணோம், பார்த்தா புக் ஆகலை. ஒரு ஆட்டோ மேன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவங்களுக்கெல்லாம் தெரியும் போல இருக்குது இந்த மாதிரி இவ்வளோ தூரம் இவ்வளோ மக்கள் போயிருப்பாங்கன்னு. நாங்கள் வந்து ஊபரில் போட்டோம், ஓலோ போட்டோம், எந்த எது போட்டாலும் ஒன்று கூட புக் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் சரி நான் அவங்க அப்பா வந்து சரி நான் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், அப்புறம் நீங்கள் வந்துடுங்கன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு போனார். ஆனால் நாங்கள் போய் பார்க்கவே இல்லை. அப்போவே வந்து அவ்வளோ டிராஃபிக், அவ்வளோ பிஸியாக இருந்தது ரோடு. இது வரைக்கும் நாங்கள் அவ்வளோ டிராஃபிக் பார்த்ததே இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு டிவி வச்சா அப்போ சொல்கிறாங்க டிவியில் இந்த மாதிரி ஆயிரம் பேர் மயங்கி விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாத வெயில் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து முடியல அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதுலேயும் பாருங்கள், ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து மாதமாக எப்போ அவங்களுக்கு டெலிவரி டைம் கூட தெரில, அந்த மாதிரி இருக்கும்போது போயிருக்காங்க. அவங்கள வந்து அந்த நாலஞ்சு பேர் வந்து எடுத்து அந்த ஆம்பளை பசங்க கொண்டு போய் ஸ்கூ கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். எல்லாரும் எல்லாரும் பாராட்டவும் செஞ்சாங்க. நானும் அவங்களுக்காக ஒரு சல்யூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எதுக்கு சொல்லுறேன்னா, இப்போ நமக்கு ஃப்ளட்டு வரும்போதும் அதே ஹெல்ப்பிங்கோடு தான் இருந்தோம் எல்லோரும். கொரோனா வரும்போதும் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா, எப்போவுமே இந்த ஹெல்ப் பண்ணுற மைண்டு மட்டும் யாருக்குமே நம்மக்கிட்டேருந்து அதை பிரிக்கவே முடியாது. இப்போ இந்த நிகழ்வில் அது கண்டிப்பாக உண்மையான்றதை எல்லோரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நடந்துருச்சு. ஆம்புலன்ஸு போகலனாலும் நம்ம கையிலே கொண்டு போய் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆம்பளை பசங்க நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கள பெற்றவங்க அத்தனை பேருக்கும் நம்ம ஒரு thanks சொல்லணும். ஏன்னா எனக்குமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. ஆனால் டெலிவரி டைம் இல்லை. எங்கள் பெரிய பொண்ணுக்கு ஒரு வயசு இருக்கும்போது, அதாவது நான் சொல்கிற கதை வந்து பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போவும் இதே மாதிரி தான் இந்த சூழ்நிலை, இந்த மாதிரி உதவுற மனப்பான்மை எல்லா ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் இருக்குன்றதை இப்போ இந்த விஷயத்தில் சொல்கிறேன். அப்போ வந்து நாங்கள் வந்து பஸ்ஸில் போயிட்டுருந்தோம் ஒரு கல்யாணத்துக்காக. அவளுக்கு கரெக்டாக பர்த்டே முடிஞ்சு ஒரு ஒன் வீக் ஆயிருக்கும். அப்போ தான் வந்து அந்த இன்சிடெண்ட் நடந்தது. எப்படின்னா அவளுக்கு வந்து ஃபீவர் இருந்தது. சரி ஃபீவர் இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த காஃப்லாம் போட்டு ஸ்வெட்டர்லாம் போட்டு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனோம். அப்போ வந்து அது முகூர்த்த நாள் இல்லையா, அதனால் நிறைய கூட்டம் இருந்தது. அப்போ அந்த ஃபீவருக்கும் அந்த கூட்டத்தோட அந்த ஹீட் இருக்கும் இல்லையா, எல்லாரோட மூச்சு காற்றும் ஒரே அடைச்சலாக இருந்ததுனால அந்த பஸ்ஸில் குழந்தைக்கு வந்து அந்த ஃபீவர் அதிகமாகி இந்த ஹீட் அதிகமாகி அவளுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு. அப்போ ஒரே கற்று கத்துன பிறகு என்ன பண்ணார், டிரைவர் வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டார். அப்போல்லாம் இந்த அளவுக்கு டெவலப் ஆகலைல்ல, அப்போ டூ வீலர் தான் கொஞ்சம் நிறைய இருந்தது. அப்புறம் என்னாச்சு, இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவரும் குழந்தைய வச்சுட்டு நான் ஒரே கற்று கத்தி அழுகுறேன், ரொம்ப சத்தமாக அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு ஆம்பளை பசங்க டூ வீலரில் வந்துட்டு இருந்தாங்க. அவனுங்க என்ன பண்ணானுங்க, அந்த பிள்ளைங்க கரெக்டாக என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் வந்ததில் ஒரு புள்ள கீழே இறங்கிட்டு ஒருத்தர் மட்டும் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார் இல்லையா, அவர் மட்டும் நீங்கள் ஏறுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் குழந்தையும் தூக்கிட்டு அவர் எங்கள் வீட்டுக்காரர் இப்போ போயிட்டார். கொஞ்சம் தூரம் ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸில் அவர் போயிட்டார். அந்த கூட வந்த அந்த புள்ள என் கூட நின்றுட்டு இருந்தது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதாவது எப்படி சொன்னால் ம மெயின் ரோட்டில் நான் நின்றுட்டு அழுதுட்டுருக்கேன். அப்புறம் அந்த புள்ள என் கூடவே நின்றுடுச்சு. நின்றுட்டு அவங்க எங்கள் வீட்டுக்காரரும் அந்த வண்டி ஓட்டிட்டு வந்த பையனும் போயிட்டாங்க. அப்புறம் என் கூட இருந்த புள்ள என்ன பண்ணுச்சு, அதுக்கப்புறம் அவர் ஆட்டோ வந்து போச்சு. அந்த ஆட்டோவை நிப்பாட்டி நானும் அந்த பையனும் ஆட்டோவில் ஏறி கொஞ்சம் தூரம் அவங்கள கிட்ட போய் பிடிச்சிட்டோம், வண்டியில் போனவங்கள. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரன் நானும் அந்த ஆட்டோவில் ஏறி நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பசங்க போயிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த காலகட்டம் எவ்வளோ மாற்றம் வந்தாலும் அந்த ஹெல்பிங் மைண்டு மட்டும் நம்ம பசங்கக்கிட்டேருந்து மாறவே மாறாது. அது ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. நம்ம அத்தனை பேருமே எல்லாருமே இறக்க குணத்தோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வீட்டில் என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை தான் குழந்தைங்க வெளி உலகத்தில் செய்வாங்க. இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், நம்ம குழந்தைக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்றது. நிஜமாவே அந்த பசங்களுக்கு அவ்வளோ மனசு வந்ததுன்னா காரணம்னா அவங்க வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு வந்து நல்ல முறையில் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி உதவுற குணம்லாம் வரும். நான் நிறைய பார்த்துருக்கேன். அதான் அதை சொன்னேன் இந்த குழந்தை விஷயத்துலே. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு சரி பண்ணிட்டோம். என்ன தான் நம்ம காசு கொடுத்து ஆட்டோ காரு பஸ்ஸு எதில் போனாலும் சரி, நமக்கு ஒரு ஏதோ ஒரு இயற்கையாக ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அது கண்டிப்பாக நம்ம கூட இருக்கிறவங்க தான் நமக்கு உதவி பண்ணுவாங்க. வேறு யாரும் புதுசாக வந்து நமக்கு உதவிலாம் பண்ண மாட்டாங்க. இது வந்து நிச்சயமான உண்மை தான். அதே மாதிரி தான் பொம்பளை பசங்களும் இப்போ இருக்காங்க. நம்மளை விட ஆம்பளை பசங்க கொஞ்சம் அதிகப்படியான பலத்தோடு இருக்கிறதுனால அவங்க உதவி வந்து கண்டிப்பாக எடுத்து டக்குன்னு செஞ்சுருவாங்க.
இப்போது இப்போ எல்லாருமே அதான் பாராட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து அழகாக கூட்டுன்னு போய் அட்மிட் பண்ணி அவங்கள வந்து சேவ் பண்ணிட்டாங்க பசங்க. இப்போ அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து என்றைக்குமே அந்த குணத்தை மட்டும் மாறாத இருக்கிற வரைக்கும் தான் எவ்வளோ பெரிய இப்போது கொரோனா வந்தது, அதுக்கப்புறம் ஃப்ளட்டு வந்தது, இப்போ கூட கேரளாவில் வந்து ஒரு நிலச்சரிவு வந்தது. எது வந்தாலும் சரி, எவ்வளோ பேர் நம்ம மறைஞ்சாலும் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நல்ல குணங்கள் மட்டும் என்றைக்குமே மாறவே கூடாது, என்றைக்கும் மாற்றிக்கவும் கூடாது. சுயநலமாக வாழ்ந்தால் எவ்வளோ நாள் வாழ்ந்துட போகிறோம்? ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துடுவோம். அதுவே அந்த யாருக்காவது உதவி நம்மளை மீறி ஒரு உதவி பண்ணோம்னாக்கா அப்போவே நமக்கு அதை முடிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ஒருத்தருக்கு நல்ல விதத்துக்கு உதவி செஞ்சுட்டு நம்ம வந்து நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். இதை இதை பற்றி தாங்க நான் பேசணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போ அந்த கொரோனா இன்சிடெ இது சாரி பீச்சில் நடந்த இன்சிடெண்ட்டுக்கு வருவோம். இப்போ எல்லாருமே கொஞ்சம் ஏஜ் பர்சனாக இருக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொது வெளியில் போகிறோன்னா நம்ம வந்து நம்ம நம்ம உடம்பு எப்படி இருக்கும், நம்ம கண்டிஷன் என்ன, நம்ம சாப்பிட்ற நேரத்துக்கு அந்த இடத்துல சாப்பாடு கிடைக்குமா, தண்ணி குடிக்க முடியுமா, தண்ணி கிடைக்குமா, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு நம்ம போகணுங்க. நம்மளுமே போய் மாட்டிக்கிட்டு நம்ம மற்றவங்கள குறை சொல்கிறது பிரயோஜனமே கிடையாது. நமக்கு என்ன தேவையோ நமக்கு தான் தெரியும், நம்ம உடம்புக்கு என்ன வேணும் நமக்கு தான் தெரியும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. என்னால் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியும், இவ்வளோ நேரம் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும், இவ்வளோ நேரம் என்னால் பாத்ரூம் போகாமல் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி பொது இடத்துக்குலாம் போகணுங்க. இது என்னோடய அட்வைஸு. அப்படி மீறி ஆசைப்பட்டு குடும்பத்தில் எல்லாரும் போகிறாங்க, நானும் போயே ஆகணும்னா இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் நம்ம கையில் எடுத்துகிட்டு போகணும். தண்ணிக்கு ஒன்றுக்கு ரெண்டு பாட்டில் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு உடம்பு முடியலன்னா அந்த நேரத்தில் ஒரு டேப்லெட் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னா ஒரு டேப்லெட் எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பாடு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கையில் ஒரு விசிறி, ஒரு கொடை, இதெல்லாம் சேஃப்டியோடு நம்ம போனோம்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு ப ஃபிஃப்டி பர்சன்டாவது நம்மளை நம்ம வந்து சேவ் பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். அப்புறம் அங்கே போயிட்டு நம்ம அடுத்தவங்கள குறை சொல்கிறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போது அடுத்தடுத்து விசேஷ நாட்கள்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ திருவிழா நடக்குதுன்னா திருவிழாவுக்கு போனாலும் அங்கேயும் அப்படி தான். எல்லா இடங்கள்லையும் கூட்டம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போகணுன்னு ஆசைப்பட்டோம்னாக்கா நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஹெல்த்து கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும். ஏன்னா நான் நேற்று போகும்போது பார்த்தேன், சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு தான் போகிறாங்க டூ வீலரில். ஒரு டூ வீலரில் ஃபேமிலியாக நாலு பேராக போகிறாங்க, மூணு பேர் போகிறாங்க. ஒரு எட்டு மாத குழந்த போகுது. இவ்வளோலாம் இவ்வளோலாம் ரிஸ்க் எடுத்து போகணுன்னு அவசியமே இல்லைல்லங்க. ஒரு ஒரு வயசு எட்டு மாதம் இருக்கிற குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு என்னங்க அவசியம் வேண்டி கிடக்கு? எல்லாம் பீச்சு தானே, பெருசாக இருக்கும்ல, அதில் என்ன டிஸ்டர்ப் ஆகிட போகுதுன்னு நினச்சி தான் போயிருப்பாங்க.
நானுமே பசங்க வந்து கம்பல் பண்ண வச்சு தான் நான் போனேன். இல்லைன்னா போயிருக்க மாட்டோம். ஏன்னா பசங்களை தனியாக விடக்கூடாதுன்னு நான் கூட போனேன். போயிருந்தால் என்ன நடந்திருக்குன்னே தெரில. இவ்வளோ தூரம் அந்த விஷயத்தை வந்து அது ஒரு நல்ல விஷயந்தான், பார்க்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் இப்படி நடந்துருச்சு. இப்பயும் நான் சொல்கிறேன், யாராவது இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு போங்க. நடந்துட்ட பிறகு அடுத்தவங்களை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்பு தேறுறதுக்கே ஒரு ஆறு மாதம் ஆகும் அதை ரெடி ஆகுது. என்ன தான் அந்த அந்த இன்சிடெண்ட்லேருந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்தாலும் அந்த உடம்பை ரெடி பண்ணுறதுக்கு அவ்வளோ காலகட்டங்கள் ஆகும். அதனால் எ எது நடந்தாலும் சரி, நம்மளோட பங்கும் அதில் கண்டிப்பாக இருக்குன்றதான் என்னோடய கருத்து. நீங்கள் என்ன அந்த அந்த நிகழ்வை வந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த மனிதாபிமானம் இன்னும் இருக்குது, மனிதநேயம் இன்னும் இருக்குதுன்னு அந்த நியூஸில் சொன்னாங்க. காலையில் ஏழரை மணி நியூஸ் நாங்கள் கேட்டுருவோம். தினமுமே சன் டிவியில் ஏழரை மணிக்கு அந்த நியூஸை நான் பார்த்துட்டு தான் அடுத்த வேலைக்கு போவேன். அப்போ பார்க்கும்போது சொன்னாங்க, அந்த ஆம்பளை பிள்ளைங்களாம் எல்லாத்தையும் எல்லாரையும் காப்பாற்றுனாங்க, சாரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோடய அந்த இன்சிடெண்ட்டையும் இந்த விஷயத்தில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். இப்போயும் சொல்கிறேன், யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு சல்யூட் பண்ணிடலாம். என்றைக்குமே நம்மக்கிட்ட வந்து பிரிக்க முடியாத ஒரே விஷயம் அந்த ஒரு ஹெல்ப்பிங் மைண்டு தான். அந்த கோமாளி படத்தில் கூட சொல்லுவார் இப்போ ஜெயம் ரவி, எவ்வளோ தான் நம்ம மாற்றம் வந்தாலும் இந்த உதவுற குணம் மட்டும் நம்மளை விட்டு பிரிக்க முடியாது. அதுதான் அந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த பசங்களோட அந்த இன்றைக்கி முன்னாடி விட இன்றைக்கி இருக்கிற ஆம்பளை பசங்க நல்லா நல்லா போல்டாக இருக்கிறாங்க. வயசுக்கு மீறின அனுபவம் கூட நிறைய பேருக்கு இருக்குது. அது நல்லது தான். எல்லோரும் முன்னேற்றத்துக்கு வராங்க. நாமளும் எல்லாரோட சேர்ந்து இந்த மனித நேயத்தை கைவிடாமல் கை பிடிச்சிக்கிட்டே நம்ம அப்படியே பசங்களை வளர்த்திடுவோம், நம்மளும் வளர்ந்துருவோம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் சாரிங்க. உங்களுக்கு ஏதாவது நிகழ்வு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். Okay, bye, thank you.